விஜய்க்கு ஆப்போ ஆப்பு காத்திருக்கு அப்படின்னு சொல்லி அனுமோகன் வந்து சமீபத்தில் ஒரு பட விழாவில் பேசியிருக்காரு. அந்த விஷயங்கள் தான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது. அதாவது அனுமோகன் கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. இப்போது சினிமாவில் வந்து மாற்றங்கள் வருது, அதே போல் அரசியல்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாற்றம் வருமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதாவது அந்த நிருபர் வந்து விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, ஸோ விஜயால் மாற்றம் வருமா அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வியை கேட்டார். அதை புரிஞ்சுக்கிட்ட அனுமோகன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாற்றம் வரும், ஆனால் நீங்கள் நினைக்கிற மாற்றம் கண்டிப்பாக வராது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆப்போ ஆப்பு பெரிய ஆப்பு காத்திருக்கு.
விஜய் சார் அரசியல் வராரு, பொலிட்டிக்கல் மாதிரினா என்ன கொஞ்சம் இதா இருக்கும்.
நிச்சயமா மாற்றம் வரும். ஆனா நீங்க நினைக்கிறது நடக்காது. அது நடக்கவே நடக்காது. ஆப்போ ஆப்பு சரியான ஆப்பு.
யூடியூப்பு அது இதுன்னு எந்த பக்கம் போனாலும் ஒரு ஆளையே பற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாரும் பயங்கரமாக பேசுகிறாங்க. ஆனால் அது எல்லாமே சேர்ந்து அந்த ஆளுக்கு ஆப்பாக தான் முடிய போகுது பாருங்க அப்படின்னு இவர் வந்து அடித்து சொல்லியிருக்காரு. அந்த விஷயங்கள் தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது.